தாவேக்காவிலிருந்து விலகி திமுகவில் ஒரு மிகப்பெரிய பிரபலம் இணைஞ்சிருக்காங்க. கட்சியில் பிரபலம் இல்லை, இன்ஸ்டாகிராம் பிரபலம் வைஷ்ணவி அவர்கள். திமுகவில் இணைஞ்ச உடனே அவங்க ஊரு கவுண்டம்பாளையம், அந்த கவுண்டம்பாளையத்தையே நம்ம திமுக உடன்பிறப்புகள்லாம் பொண்ணு கேட்டு போன சம்பவமும் அரங்கேறி இருக்கு. அதை பற்றியும் நான் ஏன் திமுகவில் இணைஞ்சேன் அப்படின்றதுக்கு ஒரு 2 பக்க அறிக்கையை வைஷ்ணவி அவர்கள் விட்டுருக்காங்க. அதை படித்த உடனே எனக்கு சம சிரிப்பு. ஸோ அந்த நகைச்சுவையை உங்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு வந்திருக்கேன்.
ப்ரோ, கவுண்டம்பாளையத்துல பாலத்துக்கு கீழே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உங்க வீடு, மொத வீடு. நான் பழங்கள்லாம் வாங்கிட்டு கிளம்பலான்னு பாக்குறேன். ஒண்ணு ஒண்ணு கொடுத்தாங்கன்னா அப்படியே சேர்ந்து கட்சியிலேயே சேர்த்து விட்டுறலான்னு.
ஒரு கட்சியிலிருந்து விலகி இன்னொரு கட்சிக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொலை குற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் பண்ணக்கூடாதெல்லாம் யாருமே சொல்லக்கூடாது. அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அந்த கட்சியிலேருந்து ஏன் விலகுறாங்க, இன்னொரு கட்சியில் ஏன் இணையிறாங்க அப்படின்றதுக்கு அவர்கள் ஒரு காரணம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த காரணம் தான் நம்மளோட கண்ணை உறுத்துது. குறிப்பாக தவெக இன்னொரு பாஜக அப்படின்னு சொல்லிட்டு வைஷ்ணவி அவர்கள் கட்சியிலேருந்து விலகி அந்த கட்சிக்கு போயிருக்காங்க.
தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இன்றைய தினம் இன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகம் வழியாக என்னோட மக்கள் பணி தொடரும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன்.
மட்டும் இல்லை, இளைஞர்களுக்கான வாய்ப்பு, பெண்களுக்கான வாய்ப்பு தாவேக்காவில் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்பி திமுகவுக்கு போயிருக்காங்க. இளைஞர்கள், பெண்கள் மட்டுமில்லை, முதியவர்கள், ஆண்கள் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தாவேக்கால வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் அந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் வந்து குமுறிட்டு இருக்காங்க. ஊடகங்களே வந்து ஒரு ஒரு போஸ்டிங் போடுறதுக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் காசு கேட்குறாங்கன்னு சொல்லி கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் அந்த கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதையெல்லாம் தாண்டி திமுகவினுடைய பாரம்பரிய குடும்பத்தில் வந்த வைஷ்ணவி அவர்கள் ஒரு 2 பக்க அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஏன் வந்து தாவேக்கால இருந்து விலகி திமுகல சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வைஷ்ணவி அவர்கள் மே 3ஆம் தேதி தாவேக்கால விலகிட்டாங்க. அவர்கள் விலகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அடுத்து திமுக தான் போக போறாங்க, இது வந்து பத்மபிரியா 2.0 அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. என்னப்பா அது எப்படி திமுக போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா தான் ரொம்ப வந்து வெட்ட வெளிச்சமா பத்மபிரியா மாதிரி தான் நீங்களும் சொல்லி விமர்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதை பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருந்த ஒரு மாதத்திற்குள்ளாக ஒரு 20 நாட்களே வந்து பார்த்தீங்கன்னா திமுக போய் ஐக்கியமாயிட்டாங்க. அண்ட் அவர்கள் சொன்ன காரணம் அப்படிங்கிறது, என்னுடைய அம்மா வந்து 15 ஆண்டு காலம் திமுக பயணிச்சுட்டு இருக்காங்க, ஆனால் நான் வந்து தாவேக்கால் இருப்பதனால அவர்களுடைய அரசியல் பயணத்திற்கே இப்போ வந்து ஆபத்து வந்திருக்கு, இதனால் அவர்கள் ரொம்ப பெரிய மன உளைச்சல்ல இருக்காங்க அப்படின்னு ஒரு பாயிண்டை முன் வச்சிருக்காங்க. இதே வைஷ்ணவி அவர்கள் தான் இதற்கு முன்னாடி பல பேட்டிகளில் எங்கள் அம்மா என்னை திமுகவுக்கு வா வான்னு கூப்பிட்டு இருக்காங்க, ஆனால் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் திமுகவுக்கு வரமாட்டேன், எனக்கு உங்கள் கொள்கைகள் பிடிக்கல அப்படின்னு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
அம்மா டிஎம்கேல இருக்கிறதுனால நீ டிஎம்கேக்கு வா, ஸோ that இல்ல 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 நான் வந்துட்டு ஷேடோல இருக்கிறதுக்கு விரும்பல. தமிழக வெற்றி கழகம்.
இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. என்னுடைய சமூக பணிகளை தொடர, அதெல்லாம் விட்டுறலாம், என்னுடைய குடும்பம் பாதுகாப்பாக இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவது மட்டுமே ஒரே வழியாக இருக்க முடியும்னு போட்டிருக்காங்க. இது எனக்கு சத்தியமாக புரியலைங்க. உங்கள் குடும்பத்துக்கு அப்படி என்ன ஆபத்து? நீங்கள் என்ன senthil balaji மாதிரியோ இல்லை உதயநிதி லெவலில் பெரிய அளவில் ஏதாச்சும் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கீங்களா உங்களை வந்து இடி வந்து ரைடு விடுறதுக்கு?
நீங்க ஒரு தவெக அப்படிங்கிற கட்சியில வந்து உறுப்பினராக இருந்தீங்க, அப்புறம் திருப்பி அங்கேருந்து வெளியே வந்திருக்கீங்க. உங்க குடும்பத்துக்கே த்ரெட் வர்ற அளவுக்கு என்ன சம்பவம் நடந்துச்சு? நீங்க திமுகவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதில் பதிவு பண்ணிருக்கீங்க. என்னுடைய குடும்பத்தினுடைய பாதுகாப்பிற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சு சொல்லி போட்டிருக்கீங்க. அது என்ன பாதுகாப்பு வேண்டி போனீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். இந்த வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. பாதுகாப்பு கருதி போயிருங்க அப்படிங்கிறது. அப்போ உங்களுடைய சுய தேவைக்காக போயிருக்கீங்களான்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா மூச்சுக்கு 300 தடவை பேட்டிகளில் மக்கள் பணிக்காக நான் இருக்கேன், நான் மக்கள் பணி செய்யறதுக்காக நான் இருக்கேன்னு சொல்றீங்க. ஆனால் அறிக்கையில் வந்து என்னுடைய குடும்பத்தினுடைய பாதுகாப்பிற்காக நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறேன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கீங்க. தமிழக வளர்ச்சிக்கு குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், மழலைகள், கல்லூரி மாணவ மாணவிகள், குடும்ப தலைவிகள், தொழிலாளர்கள், முதியவர்கள்னு அனைத்து பேருக்குமான ஆட்சியை செய்பவர் நம்மளுடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதனால அவருடைய கரம் பிடித்து இந்த கட்சியில் பயணிப்பதுதான் சரின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம டிஃபால்ட்டா உடன்பிறப்புகள்லாம் எழுதக்கூடிய இந்தியாவிலேயே முன்னேறிய மாநிலம் தமிழ்நாடு, அதை வழிநடத்தி கொண்டு போனவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு அது ஒரு ரைட்டப் எழுதியிருக்காங்க. இதுல என்ன கேள்வி அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில், அதனால் நான் வந்து தவெகவில் இருக்கேன் அப்படின்னு அவர்கள் கொடுத்த பேட்டி நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
திமுகவை ஏன் பிடிக்கல அப்படிங்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான 3 ரீசன் நச்சுன்னு சொல்ல முடியுமா?
ஸ்ட்ராங்கான 3 ரீசன். ஒன்று வந்துட்டு லைக் இளைஞர்கள் நிறைய பேர் திறமையானவர்கள் திமுகல இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு ஏன் உங்க பையனுக்கான ரெகக்னிஷன் மட்டும் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்துட்டு முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்கீம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, அது ப்ராப்பராக கீழே இருக்கிற ஃபீல்டில் வந்துட்டு கரெக்டாக எக்ஸிஸ்ட் ஆகுதா அப்படிங்கிறத ஏன் நீங்கள் செக் பண்ணல. மூணாவது இப்போ நான் சொன்ன மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு உங்க ஆட்சியில ரொம்ப பெரிய கொஷின் மார்க்காக இருக்கு. இது மூணு.
பாத்தீங்களா, என்ன காரணத்திற்காக நான் திமுகவில் இணையல, திமுகவில் இல்லை, எங்க அம்மா திமுகவில் இருந்ததுக்கு பின்னாடியும் நான் தவெகவில் இருக்கேன்னு சொன்னீங்களோ, இப்போ அதே காரணத்துக்காக தவெகவில் இருந்து விலகி நீங்க திமுகவில் இணையிறீங்கன்னா அதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது? அப்போ கொள்கை வந்து உங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. நீங்க ஒரு கட்சியில இருந்தீங்க அப்படின்னா அந்த கட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கட்சியாக மாறிடும். அதே நீங்க மாறி போனீங்க அப்படின்னா எதிர்முதிராயிருமா? இது என்ன நிலைப்பாடுன்னு நமக்கு புரியல. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் தவெகவில் இருக்கும்போது திமுகவின் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். அப்படி ஒரு கடுமையான விமர்சனமும் வைக்கல. அவர்கள் அதிகபட்சமாக சொன்னது திமுக வந்து எந்த ஒரு பிளானையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல, திமுகவோட ஸ்கீம்ஸ் எதுவுமே மக்களுக்கு போய் சேரலை அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான். ஆனால் ஒருபோதும் என்னையோ என் குடும்பத்தையோ தனிப்பட்ட முறையில் அவதூறு பரப்புவது, மிரட்டுவது என எதுவும் நடந்ததில்லை. எனது கருத்தை கருத்தியலாக எதிர்கொண்டனர். அது ஒரு ஆரோக்கியமான விவாதமாக அமைந்தது. இதை வந்து திமுகவினுடைய கழக உடன்பிறப்பு கேட்டாங்கனாலே சிரிப்பாங்க. அந்த அளவிற்கு ஒரு மோசமான ரைட்டப் இது. அதாவது திமுகவினர் வந்து கருத்தை கருத்தால் எதிர்கொள்வாங்களாம், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பண்றதில்லை, மிரட்டுறதில்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் குறித்தும் அவதூறு பரப்புவது, அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள விஷயத்தை இழுத்து பேசுறது, தனிப்பட்ட விஷயங்களை வந்து அரசியல் களத்தில் பேசுபொருளாகிறது. சிறந்த எக்ஸாம்பிள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியில் இருக்காரு. முக்கியமான திமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் வந்து நிற்க வச்சு அடிச்சா நாம படுக்க போட்டு அடிச்சா பட்டன்னு பேசினது, அதனால் அவரோட பதவியை பறிச்சாங்க. இது மாதிரி 1 2 இல்லை, சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ சமீபத்தில் திமுகவில் இணைஞ்ச சத்யராஜோட மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் வந்து பாஜக ஆட்சியில் நம்மளாம் கொரோனால விளக்கு பிடிக்க சொன்னாங்கன்னு மாதிரி கொச்சையாக பேசுறதா இருக்கட்டும், இது மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இவர்கள் எல்லாமே வந்து அவதூறு பரப்பாம கருத்தை கருத்தியலாக எதிர்கொள்கிறாங்களா வைஷ்ணவி அவர்களே? இந்த ஒரு பாயிண்ட்ல நீங்கள் எப்படி எழுதுனீங்க? நீங்கள் தான் எழுதுனீங்களா, இல்லை யாராச்சும் உடன்பிறப்பு எழுதி கொடுத்ததை வந்து அப்படியே கையெழுத்து போட்டு அனுப்பிட்டீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த பாயிண்ட்லாம் யாராலும் ஏற்றுக்கவே முடியாத ஒன்று. அப்புறம் சமீப காலமாக ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் சமூக வலைதளங்களை மிக மோசமாக எழுதுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கீங்க. ஓகே, அது புரிஞ்சுக்க முடியுது. நீங்கள் தாவேக்கால இருந்திருப்பீங்க, தாவேக்கால இருந்து வெளியே வந்தோடனே தவெக பாய்ஸ் எல்லாம் உங்களை வந்து அபியூஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் அவர்கள் வந்து அரசியல் காலத்தில் மெச்சூர் ஆக வேண்டி இருக்கு அப்படிங்கிற கருத்தை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த காரணங்களுக்காக நீங்கள் திமுக இணைஞ்சீங்க அப்படின்னா இது எப்படிங்க வந்து ஒரு மக்கள் பணிக்காக சேர்ந்ததாகும்? எனக்கு சில பிரச்சனை இருக்குங்க, என்ன வந்து தவெக ஆன்லைன் அட்டாக் பண்ணுறாங்க, அப்போ அவங்ககிட்ட தான் நான் தப்பிக்கிறதுக்கு எனக்கு இன்னொரு கேங் எனக்கு தேவைப்படுது, அந்த கேங்கா நான் இப்போ திமுக போய் சேர்ந்துடுறேன். இப்போ என்ன திட்டினாங்கன்னா என் பின்னாடி கட்சி இருக்கு பாருங்க, நாங்கள் தான் ஆளுங்கட்சி அப்படின்னு என் சார்பாக உங்களை திட்டுறதுக்கு ஆள் வருவாங்கன்ற காரணத்துக்காக நீங்கள் சேர்ந்தீங்களா அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது. அப்புறம் வந்து செந்தில் பாலாஜியே சொன்னாராமா, நீங்கள் தைரியமாக மக்கள் பணி செய்யுங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு. அதாவது உங்களுக்கு மக்கள் பணி செய்ய சொல்லி ஊக்குவிச்ச senthil balaji அவர்கள் இத்தனை நாள் என்ன பணி பண்ணிக்கிட்டு இருந்தார், எந்த சிறையில் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம முக்கியமாக பேச வேண்டியது அப்படிங்கிறது இந்த பத்மபிரியா 2.0 அப்படின்னு வைஷ்ணவி அவர்களை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதே மாதிரி 3 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியிலிருந்து பத்மபிரியா அவர்கள் திமுகவில் இணைந்தார். இப்போ அவங்க திமுகவில் ஐடி விங்கில் மாநில துணை செயலாளராக இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் நீதி மையத்தில் அவர்கள் வந்து பயணிக்கும் பொழுது அவர்களுக்கு வேட்பாளர் அங்கீகாரம் கொடுத்து அழகு பார்த்தவர் கமல்ஹாசன் சொல்லலாம். ஏன்னா சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் பேசி போடுறது மூலமாக வைரலான பத்மபிரியா அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் தொகுதியில் அவர்களுக்கு போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஏதோ வந்து சேர்ந்தோம் போட்டியிட்டோன்ற மாதிரிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட 33,000 வாக்குகள் வாங்குறாங்க. விழுக்காடு அடிப்படையில் பார்க்கும்போது 12 விழுக்காடு வாக்குகள். அதாவது அந்த தேர்தலில் திமுக ஜெயிக்குது, திமுகவை எதிர்த்து பத்மபிரியா அவர்கள் போட்டியிடுறாங்க, 12 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க. ஏன் அந்த 12 விழுக்காடு மிகப்பெரிய அளவிலான வாக்குன்னு சொல்ற அப்படின்னா, அந்த தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அடிப்படையில் மக்கள் நீதி மய்யம் நிகர வாக்குகள் அப்படிங்கிறது மிக மிக குறைவு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 விழுக்காடு வாக்குகள் தான் அவர்கள் வந்து வாங்குறாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப அதிகப்படியான வாக்குகள் வாங்கினாங்க, 3 விழுக்காடு வாக்குகள் வாங்கினாங்க. அப்புறம் அந்த 3ங்கிறது திருப்பி ரிவர்ஸ்ல வந்து போயிருச்சு. ஆனால் பத்மபிரியா அவர்கள் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமானது. அப்போது மக்கள் உங்கள் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தா நீங்கள் திமுக எதிர்த்து அரசியல் பேசியிருக்கீங்க, ஒரு மாற்று அரசியல்னு வரீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஆதரவு அளிப்பாங்க, வாக்கு செலுத்துவாங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்படியே உங்கள் கூடாரத்தை காலி பண்ணிட்டு திமுக போய் ஐக்கியமாயிருவீங்க. அப்புறம் கட்சி தலைவர் என்ன பண்ணுவார், அவரும் கூடாரத்தை காலி பண்ணிட்டு மொத்தமாக திமுக சேர்ந்துருவார். அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஏமாற்றப்படுறாங்க. இப்போ தாவேக்கால இருந்து வைஷ்ணவி அவர்கள் விலகி இருக்கிறது தாவேக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு வேட்பாளராக களமிறக்கப்பட்டு அதற்கு பின்னாடி இவர்கள் வேற ஒரு கட்சிக்கு போகிறதை விட இப்போவே வந்து வெளியே போகிறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் தாவேக்காவினரே இதை வந்து பார்க்கணும். ஸோ இவர்கள் வந்து இப்போ திமுகவுக்கு போய் சேர்ந்துருக்காங்க. இனிமேல் நம்ம பார்க்க தான் போகிறோம் திமுகவில் எந்த அளவிற்கு வந்து இவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க, திமுகவில் பெண்களை எப்படி முன்னிறுத்த போகிறாங்க, திமுகவில் எப்படி வந்து இளைஞர்களை முன்னிறுத்த போகிறாங்க அப்படின்னு. ஏன் நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை தவெகவில் சொல்லி திமுகவுக்கு போயிருக்கீங்களே, திமுகல முதல்ல பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? திமுகல மொத்தம் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 78ன்னு நினைக்கிறேன். அந்த 78 மாவட்ட செயலாளர்கள்லையுமே ஒரே ஒரு பெண் மாவட்ட செயலாளர் தான் இருக்கிறாங்க. மிச்ச அத்தனை பேரும் ஆண்கள். இவங்க தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறாங்களா? அந்த ஒரு மாவட்ட செயலாளரும் தூத்துக்குடியினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் கீதா ஜீவன் அவர்கள். அவர் யாரு? பெரியசாமியினுடைய மகள். ஏற்கனவே அவங்க அப்பா எம்எல்ஏ, அதனால இவர்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. இதை தவிர யாருக்குமே அங்கே மாவட்ட செயலாளர் பதவியே கிடைக்காது பெண்களுக்கு. சரி, இதெல்லாம் விட்டுறலாம். நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து 21 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுகவின் சார்பாக 2024 போட்டி போட்டாங்க. அதில் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க? ரெண்டே பேர், கனிமொழி அவர்களுக்கும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும். கனிமொழி யாரு? கருணாநிதி அவர்களுடைய குடும்பம். அப்போ இங்க பெண்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆண்கள் பெண்கள் ரேஷியோ வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்க பார்த்துக்கலாம். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை 2021 12 வேட்பாளர்கள் மட்டும்தான் பெண் வேட்பாளர்களை திமுகவானது களமிறக்கியிருக்காங்க. நீங்க இப்ப போய் சேர்ந்திருக்கக்கூடிய திமுகவில் இந்த அளவிற்கு தான் முக்கியத்துவம் வந்து பெண்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்க்க தான் போகிறோம். பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, இளைஞர்கள் வழிநடத்த போகிறாங்க. நீங்கள் இணைஞ்ச திமுகவில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களில் எதை பண்ண போறீங்க, உங்களுடைய மக்கள் பணிகள் எப்படி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாங்கள் பொறுத்திருந்து பார்க்குறோம். வைஷ்ணவி அவர்களே, நன்றி.